ஐயா முதல்வர் ஐயாவே வணக்கம். ஐயா சேகர் பாபு ஐயா வணக்கம். அம்மா மேயர் அம்மாவே வணக்கம். அம்மா ஐயா திருமாவளவன் ஐயாவே வணக்கம். இன்னைக்கு வந்து பதிமூணு பதினாலு வருஷம் ஒரு ஒரு மாமாங்கம் சொல்கிறது பன்னெண்டு வருஷமா. அப்போ பன்னெண்டு ஒரு மாமாங்கம் முடிஞ்சு கூட ரெண்டு வருஷம் என் படம் ஓடிக்கிட்டு இருக்கு. ஒரு நாள் ரெண்டு நாள் கிடையாது. இன்னைக்கு ஏழு கலெக்டர் ஐயா ஆர்டர் போட்டும் இந்த தாசில்தார் ஐயாவோ இந்த தொண்டி பேரூராட்சியோ இந்த நம்பிராஜன் எட்மனும் யாரும் நடவடிக்கை எடுக்கலை. எடுக்காதனால மறுபடிக்கும் ஹைகோர்ட்டுக்கு போய் ஒரு வக்கீலை பிடிச்சி கேஸ் போடும்போது அந்த வக்கீல் ஒரு வருஷம் சென்று ஒன்றரை வருஷம் சென்று ஆக்கிரி இது ஆர்டர் காப்பி மாத்திரம் வாங்கினாப்புல. ஆர்டர் காப்பி வாங்கிட்டு உங்கள் தாசில்தார் ஐயா நம்பிராஜன் சார் இங்கிட்டு தொண்டி ஈஓ எல்லாருமே நாங்கள் ஆக்கிரமிப்பை எடுத்துட்டோம் ஆமுன்னு அங்கே ஹைகோர்ட்டுக்கு அனுப்புகிறாங்க. அங்கிட்டு வந்து மறுபடிக்கும் ஒரு வக்கீலை பிடிச்சி ஒன்றரை வருஷம் அலைஞ்சி இந்த மாதிரி பேரூராட்சியிலேருந்து ஆக்கிரமிப்பு எடுத்துட்டோம்னு தாசில்தார் ஐயா அனுப்புகிறாங்கன்னு கரெக்டாக ஒன்றரை வருஷம் என்ன அந்த ஆள் திருப்பி தந்துட்டாப்புல மதுரையில். அப்போ ரெண்டு வக்கீலாச்சு. அதுக்கு முன்னால் ஏழு கலெக்டர் ஐயா ஆர்டர் போட்டது. எட்டு வருஷமாக சிஎம்சிலுக்கு தொடர்பு. அடுத்து வந்து இந்த ஒரு வருஷத்துக்கு முன்னால் மனித உரிமை ஆஃபீஸுக்கு பத்து பேக்ஸ் அனுப்பியிருக்கேன். நாலு தரம் போயிட்டு வந்திருக்கேன். என்ன மனித உரிமை ஆஃபீஸு. அடுத்து நாலு வருஷத்துக்கு முன்னால் ஒரு நல்ல வழியை செய்வாருன்னு சீமானந்த சிவகங்கையில் வச்சு மனு கொடுத்தேன். அப்புறம் ஒரு மூணு மாதத்துக்கு முன்னால் வீட்டுக்கு போனேன். வீட்டுக்கு போனதுக்கு அடிக்காத அளவுக்கு ஆளுக்கு விரட்டிடுச்சு உடனே பயந்து ஓடியாந்துட்டேன். இந்த ஒரு வருஷமாக அண்ணன் பங்காளி நல்ல பேச்சாளர் துரைமுருகன் அண்ணன்ட்ட டாக்குமெண்ட்டை காமிச்சு அவர்கிட்ட முறையிட்டேன். அடுத்து வந்து ஒன்றரை வருஷமா அம்மா ஆத்தா நாகப்பட்டினம் காளியம்மா ஆத்தாட்ட அதுகிட்ட போராடினேன். என்ன என் கதையை டிவியில் பேப்பரில் விடுமான்னு செய்யலை. வீரப்பண்ண மகளே, அண்ணன் மகளே முத்துலட்சுமி, என்ன அப்பத்தான் செய்யலை. வீடு தேடி வந்ததுக்கு எப்போவாச்சும் இதை எடுத்து ஏ இப்போ எத்தனை கதையை நான் செல்லில் பார்த்துக்கிட்டு இருக்காம பேசுகிறோம். இன்னமேயாச்சும் இதை கவனத்துக்கு எடுத்துக்கிட்டு என்ன நாலு பேச்சு பேசணும். இப்போவாச்சும் இதை கவனத்துக்கு எடுத்துக்கிட்டு என்னுடைய கோரிக்கையை நாலு பேச்சு இந்த எல்லாரையும் பேசுகிற மாதிரி எனக்கு ஒரு பேச்சை பேசி எனக்கு ஒரு நல்ல வழி செய்யுங்க ஆத்தா. அம்மா வீரலட்சுமி, அண்ணன் மகளே, வீரப்பண்ண மகளே, வீர வீர சிங்கமே, எனக்கு ஒரு நல்ல வழியை செய்யுங்க ஆத்தா. இப்போ ஒரு ஒன்றரை மாதத்துக்கு முன்னால் ஐயா திருமாவளவன் ஐயாட்ட போய் மனு கொடுத்து விட்டு பிஜேபி கட்சி ஆஃபீஸுக்கு போனேன். நாங்கள் மனு வாங்க மாட்டோம்னு சொன்னாப்புல அங்கே குண்டக்க மண்டக்க பேசிவிட்டு தமிழ்நாட்டில் பிஜேபி கட்சி ஆட்சி அமைக்கணும்னு சொல்கிறோம். நாங்கள் ஒரு மனு தர்றோம், ராம்நாட்டிலேருந்து நாற்பது ரூபா டிக்கெட்டில் வந்து இதை ஒரு வார்த்தை கேட்க மாட்டீங்களா? அப்போ இந்த இதை கேட்க மாட்டீங்களா? நான் போனதுக்கு பிறகு இந்த பேப்பரை வீச மாட்டீங்களா? இன்றைக்கி திருமாவளவன் ஐயா பார்த்தேன், அழகாக பத்து நிமிஷம் என்ற செய்தி கேட்டாப்புல டாக்குமெண்ட்டை வாங்கினாப்புல. ஆனால் திருமாவளவன் ஐயாலேருந்து இன்னும் ஒரு பாடு எனக்கு செஞ்ச பாடு இல்லை. செஞ்சிருந்தா இன்னைக்கு இந்த களத்தில் நான் இறங்க மாட்டேன். அதனால என்ன இந்த தமிழ்நாட்டில் நான் போகாத இடம் பாவம் செஞ்ச இடம். அதனால் என்ன இன்னைக்கு ஆக்கிரமிப்புனா என்ன, சட்டம்னா என்ன? இது மன்னராட்சியா மக்களாட்சியா? மன்னராட்சியனா இதை யாரும் கண்டுக்கிறாம அப்படியே விட்டுருங்க. மக்களாட்சியா இருந்தால் இன்னைக்கு பதினாலு வருஷம் போராடினவனுக்கு எனக்கு நல்ல வழி பிறக்கணும். என்ன இன்னைக்கு புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருபத்தி ரெண்டு வருஷத்துக்கு முன்னால் என் கணக்கா ஒரு முஸ்லீம் பையன் போராடி ஆறு மாதத்துக்குள்ளே ஹைகோர்ட்டில் தீர்ப்பாவி நல்ல ஒரு பதிலடிச்சாப்புல ஹைகோர்ட் நீதிபதி புதுக்கோட்டை மாவட்டத்தில் என்ற அந்த பேப்பர் என் கைவசம் இருக்குது. என்ன அந்த பேப்பரையும் வந்து தாசில்தார் ஐயாட்ட காமிச்சாலும் அதை யாருமே கண்டுக்கிறல. அங்கிட்டு நாலு வருஷமா கலெக்டர் ஐயாட்டையும் எஸ்பிடியும் பெருசம் கொடுத்து அங்கேருந்து எங்கே போகுது? ஆர்டிஓ கோர்ட்டு, ஆர்டிஓக்கு போகுது. அவங்க மூணு வருஷம் இழுத்தடிச்சு கடைசியில் தாசில்தார்ட்டேருந்து பதில் ஓட்டும், தாசில்தார்ட்டேருந்து பதில் ஓட்டும் இன்னமும் சொல்கிறாங்க நாலு வருஷமா. அப்படி இருப்பதனால என்ன என்னுடைய கோரிக்கை என்ன, ஆக்கிரமிப்புனா என்ன, சட்டப்படி நடவடிக்கை இருக்கிறது. உங்கள் தாசில்தார் ஐயா சொல்கிறாங்க ஒன்றரை மாதத்துக்கு முன்னால் அவங்க பதிமூணு லட்ச ரூபா நீங்கள் பதிமூணு லட்ச ரூபா ரெண்டு கணக்கு சரியாக போச்சு விடுங்கன்னு சொல்கிறாப்புல. எப்படி விட? தப்பு பண்ணவங்க பதிமூணு லட்ச ரூபா செலவழிக்கலாமா? தப்பு எனக்கு இவ்வளோ தவறு நடந்திருக்கு நான் செலவழிச்சா ரெண்டுக்கு சரியாக போச்சுன்னு சொல்கிறாப்புல. ஏ அங்கிட்ட நம்பிராஜன் சார் சொன்னு சொல்கிறாங்க, என்ன உனக்கு நாலு சென்ட் புறம்போக்கு இடம் போட்டு தர்றேன் இதை விட்டுன்னு சொல்கிறாப்புல. இதனால் எந்த வேலை நியாயம்? ஆக்கிரமிப்புனா அவன் பத்திரப்படி தான் இருக்கணும். பட்டாக்கு வந்து சம்மந்தம் இல்லாமல் நாலும் தெரிஞ்சவனுக்கு பட்டா முறையாக கொடுத்துறாங்க. நாலும் தெரியாத எங்கனக்கா படிப்பறி இல்லாதவனுக்கு மூணு சென்டில் இருந்தால் ரெண்டரை சென்ட்டுக்கு பட்டா கொடுக்குறாங்க. எந்த வேலை நியாயம்? இந்த மாதிரி கஷ்டம்னு வரும்போது தான் அந்த பட்டாவை எடுத்து நாங்கள் ஆலோசனை பண்ண முடியும். அதனால் இருபத்தி ரெண்டு வருஷத்துக்கு முன்னால் எனக்கு பட்டா தவறு நடந்திருக்கு. எனக்கு அறுபது வருஷத்துக்கு முன்னால் என்ற கணக்கு இருக்குது. தெருவில் யார் யார் வீடு எத்தனை சென்ட் என்ற கணக்கு இருக்குது. எங்கே இருந்த போஸ்ட்டு குறுக்க கொண்டு என் வீட்டில் கொண்டு இருக்கு. ஒன்றே சென்ட்டுக்கு மூன்றரை சென்ட்டு, ஒன்றே சென்ட்டுக்கு மூன்றரை சென்ட்டு, ஒன்றே சென்ட்டுக்கு ஏழு சென்ட்டு, எம்புட்டு ஒன்றே முக்கால் சென்ட்டுக்கு ஒரு வீட்டில் அரை சென்ட்டு இருக்குது. எல்லாம் கோடீஸ்வரன் சனக்கட்டான். இந்த தாசில்தார் ஐயாவும் இந்த தொண்டி பேரூராட்சியும் இந்த நம்பிராஜ சார்னு சொல்கிறாங்க. தப்பு. இன்னைக்கு ஆளாதிப்பட்ட விஜயகாந்த் கல்யாணம் பண்ணுறதே கலைஞர் ஐயா உடைச்சாப்புல. எதுக்கு உடைச்சாப்புல? பாதைக்கு வருது ஆமாண்ணா. அதான் கலைஞர் ஐயா. அந்த கலைஞர் ஐயா செஞ்சது மாதிரி இந்த கலைஞர் ஐயா மகன் ஜாலி ஐயாவும் அவர் பேரன் உதயநிதி உதயநிதி ஐயாவும் என்ன இந்த திருமாவளவன் ஐயானும் இந்த சேகர் பாபு ஐயாவும் இந்த மேயர் அம்மாவும் இதை கவனத்துக்கு எடுத்துக்கிட்டு இது மக்களாட்சி தான், இது மன்னராட்சி கிடையாது. இவனை உடனே கூப்பிட்டு வழி செய்யுங்கன்னும். என்னை மதுரை நீதிபதியோ ராம்நாத் நீதிபதியோ இல்லை ராம்நாத் மாவட்ட கலெக்டர் ஐயாவோ என்னை கூப்பிட்டு விசாரணை பண்ணி எங்கே உன்னுடைய கணக்கை சொல்லு அப்படின்னு கேட்கணும். என் மேலே தப்பு இருந்துச்சுன்னா என்னை அடித்து தூக்கி உள்ளே போட்டணும். அதிகாரி மேலே தப்பு இருக்கும்போது அதுக்கு என்ன நடவடிக்கையோ அதை எடுத்து எனக்கு இது காந்தி சுதந்திரம் வாங்கி கொடுத்தது. எல்லா மனிதனுக்கும் தான். வசதி உள்ளவன் ஜனக்கட்டுக்கு தான் காந்தி சுதந்திரம் வாங்கி கொடுக்கல. தனிப்பட்ட முறையில் ஒருத்தனாக இருந்தாலும் அந்த சுதந்திரம் உண்டு தான் ஆனு செஞ்சு கொடுக்கணும். அடுத்து காலனியில் எண்ணூறு பேர் தண்ணியை பாதையில் ஊற்றுறாங்க, சண்டை இல்லை. நான் ஊற்றுனா சண்டை. அதுக்கு அஞ்சு வருஷம் ஒன்னே லட்சம் ரூபா செலவு. ரெண்டரை வருஷமாக பேரூராட்சியில் சொல்லி செய்யலை. அப்போ ஊர்லேயும் கண்டுக்கல. ஏன்னா எண்ணூறு பேரும் பாதையில் ஊற்றுறாங்க, சண்டை இல்லை. நான் ஊற்றுனா சண்டை. அந்த இடமும் அப்படி தான் இருக்குது. மறுபடியும் ரெண்டரை வருஷமாக ராம்நாத் நீதிபதி அலைஞ்சு நீதிபதி மாறல. ஒரு வருஷத்துக்கு முன்னால் ஒரு கழிவு நீருக்கு டீப்பை பிரிச்சாப்புல. அப்போ எந்த வந்து கேட்டாப்புல எப்படி டீப்பை பிரிக்கணும்னு. ஐயா நேருக்கு நேரம் போனால் நாலு பைப்பு, தெற்கால போய் மேற்கால திரும்பினா ஒம்பது பைப்பு. நேருக்கு நேரம் போகிறவன் ரெண்டு பேரும் வேலையை ஒன்றா சாய்ந்து அடிச்சு வச்சுருக்கான். தெற்கால போய் மேற்கால திரும்புகிறவன் பொம்பளையை உண்டை ஒன்று ஒருத்தன் அடைச்சி வச்சுருக்கான். அதனால் எனக்கு எங்கிட்டு போனாலும் எனக்கு தண்ணி ஒன்றா போதும் ஆம்னு சொன்னேன். அப்போ பதினெட்டாம் தேதி நீதிபதி தீர்ப்பு, பதினஞ்சாம் தேதி இதுக்கு முன்னால் உள்ள தாசில்தார் ஐயா இப்போ அரசமங்கலத்தில் இருக்காப்புலையா, அவங்க வந்து செய்தி கொடுத்தாப்புல. நீதிபதி பதினெட்டாம் தேதி தீர்ப்பு, பதினஞ்சாம் தேதி வந்தாப்புல. அப்போ எல்லா கதையுமே சொல்லி காமிச்சேன். சொல்லி காமிச்சிட்டு கேட்டேன், ஐயா பாருங்க, நாலு நாள் எட்டு வரை செப்டி டாங்கி ஏன் இடம், நாலு நாள் எட்டு வரை கழிவு தண்ணிக்கு ஏன் இடம், கழிவு தண்ணிக்கு தர குடிக்கலை ஐயா, கிணறு ஏன் இடம், ஐயா படி ஏன் இடம், கோலம் போடுற இடம் ஏன் இடம், கிழக்கு மேற்க பைக்க வச்சா ஏன் இடம் அப்படின்னா தாசில்தார் ஐயா அரசமங்கலத்தில் இருக்க ஐயாட்ட சொன்னேன். சொல்லிங்க பிரச்சனை இல்லை, நல்லா தான் நீங்கள் செஞ்சிருக்கீங்க அப்படின்னு சொன்னேன். அது மூணு சென்ட்டுக்கு, அது ஒரு ரெண்டே முக்கால் இருக்கு. அந்த ரெண்டே முக்கால் சென்ட்டுக்கு ரெண்டரை சென்ட்டுக்கு பட்டா தந்திருக்காப்புல. ஆ கேட்கறதுக்கு நம்பிராஜன் சார் சொல்கிறாங்க சரிதான். இதே தவறு தான் இருபத்தி ரெண்டு வருஷத்துக்கு முன்னால். அப்போ பத்திரம் பண்ணிட்டு தான் நான் பட்டா கொடுக்குறோம். ஏன் முதல்ல பட்டா கொடுத்துட்டு பத்திரம் பண்ண முடியானே? தாய் பத்திரம் தானே மெயின். அப்போ பட்டாவில் கூட இருக்குமா, பட்டாவில் குறைய இருக்குமா, பத்திரத்தில் கூட இருக்குமா? இது எந்த வகையில் நியாயம்? ஏன் முதல்ல பட்டா கொடுத்துருங்களேன், பட்டா கொடுத்துட்டு அப்புறம் பத்திரம் பண்ண முடியானே? பத்திரம் பண்ணுவாங்களாம், அப்புறம் பட்டா கொடுப்பாங்களாம். காசுக்காரனுக்கு கூட ஒரு ஏப்பா சாப்பா எவ்வளோன்னு குறைய. நம்பிராஜன் சார் சொல்கிறாங்க. எனக்கு பத்து வருஷம் பழக்கம் அவரு. என் வாழ்க்கையிலே ஒரு அதிகாரின்னு பார்த்தா அவர்கிட்ட தான் கூட்டாளி. அப்படியாப்பட்ட கூட்டாளியாக என் குடியவே கெடுத்திருக்காப்புல. நான் யாரையுமே முட்டாத்தனமாக சொல்லல, பேர் சொல்லித்தான் சொல்கிறேன். அவர் நினைச்சிருந்தா எப்போவே இந்த காரியத்தை முடிச்சு விட்டுருக்கலாம். அதனால் என்ன, அப்போ ஒரு வருஷத்துக்கு முன்னால் நீதிபதி சொல்லி டீப்பை பிழைச்சாப்புல. பிழைச்சி முடிஞ்சிட்டு மொதல் ஈஓ இருக்கும்போது பிழைச்சது. அடுத்த ஈஓ மாறவன் ஒருத்தன் அடைச்சி வச்சு விட்டான்.
நான் இவங்கிட்ட பூரான்னு சொன்னால் ஒரு கட்டில் சிவகங்கை ஏறிட்ட போய் சொல்கிறேன். ஏறி சொல்கிறாப்புல பாதையை நீங்கள் தான் காமிக்கணும். பாதை யார் காமிக்கணும்? பாதை யார் காமிக்கணும்னா தாசில்தார் ஐயா, எட்மே, இஓ, ஆர்ஐஓ இவங்க தான் பாதை காமிக்கணும். நாங்கள் போய் பாதையை முண்டிக்கிட்டு இருக்க முடியாது. ஏன்னா எல்லாமே அவங்க தான் கவர்மெண்ட் அதிகாரியை தான். நாங்கள் சண்டை போட முடியாது. தப்பு நடந்தால் அதிகாரிட்ட சொல்லுவோம். அதை அதிகாரி நேர்ச்சிட்டு பொறுத்து தான் அதிகாரி. என்கிட்ட கேட்குறாப்புல சிவகங்கை ஏடி ஐயா, எட்டு ஒம்பது மாதத்துக்கு முன்னால் பாதையை நீங்கள் காமிக்கங்க. நான் தலையில் அடிச்சுட்டு வெளியே வர்றேன். அந்த டீப்பு பேச்சாப்புல ஈஓ அவங்க எதுக்கு உட்காந்துருக்காப்புல அங்கே. என்னய்யா இதை பற்றியெல்லாம் நீங்கள் போட்டுட்டு வந்தியே, இப்போ அடைச்சி தான் ஒருத்தன் இது சொல்கிறதுக்கு என்ன பேசுகிறாங்க, பெரிய அதிகாரி நான் ஒன்றும் பேச முடியாதுன்னு அந்த ஈஓ சொல்கிறாப்புல. அப்படின்னா இருக்கும்போது இப்போ மூணாம் தேதி ராம்நாட்டில் போய் சொல்லி கோர்ட்டில் நோட்டீஸ் அனுப்புனாப்புல பேரூராட்சிக்கு வரல. பதினேழாம் தேதிக்கு வர சொன்னாப்புல, பதினேழாம் தேதியும் வரல. இப்போ அடுத்த இந்த மாதம் இருபத்தி ஆறாம் தேதி நோட்டீஸ் அனுப்பியிருக்காப்புல. இருபத்தி ஆறாம் தேதி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட்டில் சொல்லியிருக்காப்புல ராம்நாட்டில். ஒரு கழிவு இருக்கையா, இன்னைக்கு நூறு கோடி இந்த அஞ்சு வருஷமாக பேரூராட்சியில் செலவழிச்சிருக்கிறது நூறு கோடி. நம்பிராஜன் சார் கேட்குறாப்புல இருபத்தெட்டு அடி பாதை எங்கே இருக்கு? எங்கே இருக்குமோ அங்கே இருக்கும். என் வீட்டுக்கிட்டே இருந்து தெருவில் உள்ள வீட்டில் இன்றைக்கி அந்த பாதை நாலு அடி பாதை. இவங்க வந்து படியை செலுத்தி விடுவாங்களாம். நாங்கள் ஆக்கிரமிப்பு பண்ணிட்டோம். என்ன ஆக்கிரமிப்பு பண்ணோம்? என்ன ஆக்கிரமிப்பு பண்ணோம்? இன்றைக்கி மகாசக்திபுரம் உற்பத்தி ஆகி நாற்பத்தஞ்சு வருஷம், இருபது வருஷமாக எனக்கு இன்றைக்கி அறுபத்தெட்டு வயசு. நான் தொண்டி தெருவில் பிறந்தவன் வளர்ந்தவன், எனக்கு தெரியும் எந்த இதுன்னு. ஏ எல்லாம் பாதையை பூரா இழுத்து கட்டுவாங்களாம். எங்கள் வீட்டு இடத்தையும் அடுத்த வீட்டுக்காரனை கொடுப்பாங்களாம். நாங்கள் சீலையும் சுடிதாரம் கட்டியிருக்கோம். இதான் ஒரு கணக்கு. அதனால் சட்டப்படி என்ன இருக்கோ இன்றைக்கி நூறு கோடி பேரூராட்சியில் இந்த அஞ்சு வருஷம் செலவு. இந்த நாலு கிராமம் இருக்குது. வீர வன்னியர் படையாச்சி தெருவு, ஒத்த ரூபா செலவு கிடையாது படையாச்சி தெருவுக்கு. ஒரு கழிவு நீர் இருக்குன்னா ஒன்னே லட்ச ரூபா செலவழிச்சிருக்கேன் ஐயோ, ஒன்னே லட்சம் ரூபா. இருக்கப்பட்ட அதிகாரி ஊரா கவனிங்க, இருக்கப்பட்ட அமைச்சர் ஊரா கவனிங்க. ஒரு கழிவு நீருக்கு நான் ஒன்னே லட்சம் ரூபா செலவழிச்சிருக்கேன். இது இந்த பூமாரியை ஏற்றுக்கணுமா? ஆ என் தொழிலை கெடுத்து என் பிள்ளைகளுக்கு ஒன்றுக்கு ரெண்டு சொல்லி கொடுத்து என்னை நாடோடி ஆக்கிட்டாங்க. நாலு வருஷத்துக்கு முன்னால் தாலி ஏகே பாட்டி சேவை மாதிரி விட்டாம் ராசா மாதிரி இருந்தேன். இன்றைக்கி கூலம் ரோட்டில் பற காற்றுல பறக்கிற பேப்பர் மாதிரி என்ன ஆக்கிட்டாங்க. இறந்தாலும் என்னுடைய குணத்தை நான் யாருக்கு விட்டுக்கணும்னு அவசியம் கிடையாது. மனிதனுக்கு நான் நல்லவனாக இருக்கணும்னு அவசியம் கிடையாது. படைச்சவன் கடவுளுக்கு தெரியும் நல்லவனு. இன்றைக்கி ரஜினிகாந்த் தான் சொன்னார், நல்லவனை ஆண்டவன் சோதிப்பான், கை விட்டுருவான், இது கை விட மாட்டான், கெட்டவனை சோதிப்பான், கை விட கை விட்டுருவான்னு ரஜினிகாந்த் தான் சொன்னார். இன்றைக்கி வந்து நானும் முதல்ல ஒரு வாசலில் நின்று வண்டியை மறித்து அங்கே கொடுப்போம்னு பார்த்தேன். அங்கே கட்சி ஆஃபீஸுக்கு இதுக்கு போனால் தலைமை கழகத்துக்கு உள்ளே போக விட மாட்டாங்க போலீஸ்காரங்களுக்கு. இந்த பெருநாள் நேரத்தில் போனேன். அப்புறமா சிஎம் செல்லுக்கு மாத்திரம் கொடுத்துட்டு வந்தேன். அங்கே ஆஃபீஸுக்குள்ளே நம்ம உள்ளே விடலை போலீஸ்காரங்களுக்கு. அப்படின்னா இருக்குது. இன்றைக்கி இதே மாதிரி இந்த தமிழ்நாட்டில் அந்த புரட்சி தலைவர் எம்ஜிஆரோ விஜயகாந்தோ இருந்தால் அவங்க வீட்டு கேட்டு வாசல் நின்று கையெடுத்து கும்பிட்டு அப்படி லேங்கி அடித்து அப்படி விரிச்சா போதும், வண்டியை நிறுத்திக்கிட்டு உன்னை கூட்டிகிட்டு வான்னு சொல்லிடுவாங்க. ஏன் அவங்கள்ட்ட அந்த சைப்பு பொறுப்பை போலீஸ்காரனுக்கு பார்க்க மாட்டாப்புல. எவன்டா அப்படி துண்டை விரிக்கிறான் வர சொல்கிறான் ஆனு கூப்பிட சொல்லிடுவாங்க விஜயகாந்தோ எம்ஜிஆரோ. இந்த கலைஞர் ஐயா கிட்ட, இது ஜாலி ஐயா கிட்ட வீட்டு வாசல் கேட்டுக்கிட்டே நிற்கிறேன். போலீஸ்காரர்களுக்கு நான் பற்றி விட்டுட்டுவோம். நானும் ரெண்டு பேரும் மூணு பேரும் வந்தேன். எப்படியாச்சும் வீட்டை விட்டு வண்டி வரும்போது கொடுப்போம், அங்கே தான் தலைமை கழகத்துக்கு தான் கொடுக்க முடியலன்னு இப்படின்னா ரொம்ப வேதனை ஆக்குறேன். இது மக்களாட்சியாக இருந்தால் எல்லா அதிகாரியும் எல்லா எல்லா அதிகாரியும் எல்லா அமைச்சருமாரும் இதை கவனத்துக்கு எடுத்துக்கிட்டு என்னை மதுரை நீதிபதி, மாவட்ட கலெக்டர் ஐயா, இல்லை ராம்நாத் நீதிபதி என்னை கூப்பிட்டு எங்கே உன் கோரிக்கையை டாக்குமெண்ட்டை ஒப்படை அவனு சொல்லி என்னை கேட்டால் எனக்கு கொஞ்சம் ஆத்மா ஃப்ரீயாக இருக்கும். இந்த பதினாலு வருஷமாக இதே போராட்டம் அலைஞ்சி கா காசும் இல்லை, தொழிலும் கெட்டு, என் பிள்ளைகளையும் நான் வீணாக்கி இன்னைக்கு தெருவில் நிற்கிறேன். ஆனால் தெருவில் நின்றாலும் சரி என்னுடைய திமுறை யாருக்கும் விட்டு கொடுக்க மாட்டேன். சொல்ல புரியுதா? அதனால் ரொம்ப தப்பு பண்ணுறாப்புல பேரூராட்சியில் ரொம்ப அதுக்கு உடந்தையாக இருக்காப்புல எட்டுமே, அதுக்கு உடந்தையாக இருக்காப்புல தாசில்தார் ஐயா. அப்போ இதே வந்து இன்னைக்கு இன்னைக்கு அதிகாரினா செய்யாமல் இருந்தால் இப்படின்னா ஒரு காரியத்தில் இலக்கல் பண்ணால் நாளைக்கு ஒரு தவறு நடந்தால் என் கணக்காக உள்ளவன் எப்படி என்ன செய்வான்? ஒன்று மருந்தை குடிச்சு சாகுவான், இல்லை தூக்கு போட்டு சாகுவான். இதா வேணும். அப்போ எனக்கு ஒரு நியாயம் கிடைச்சா தானே இந்த மாதிரி ஜானபகரா போராடணும். ஊருக்காரன் இப்படி பண்ணாலும் உலகத்துக்காரன் பண்ணாலும் அதிகாரி செஞ்சு கொடுத்தாங்கன்னு அந்த துமுறா வருவான் உங்களை அதிகாரியை தேடி. இல்லை தெரியாமல் தான் கேட்குறேன், இது மக்களாட்சி தானே, இல்லை மன்னராட்சி கிடையாது. இல்லை காந்தி சுதந்திரம் யாருக்கு வாங்கி கொடுத்தாரு? கோடீஸ்வரன் ஜனங்களுக்கு தான் வாங்கி கொடுத்தாரா, இல்லை எல்லாருக்கும் தான் வாங்கி கொடுத்தாரா? எல்லா மனிதனுக்கும் தான் காந்தி வாங்கி கொடுத்தது. அதனால் இதை சீக்கிரத்துக்குள்ள சடனா இந்த சேகர் பாப்பா ஐயாவும் இந்த ஜாலி ஐயாவும் இந்த ஐயா திருமாலை ஐயாவும் என்னை இதை கவனத்துக்கு எடுத்துக்கிட்டு எனக்கு சடனாக ஒரு வழியை செஞ்சு என்ன எனக்கு ஒரு வழியை செஞ்சால் நல்லா இருக்கும். இல்லையா எனக்கு யார் தப்பு பண்ணாலும் சரி அவன் அவன் நாசமாக போயிடுவான். ஐயா எல்லாரும் கவனத்துக்கு எடுத்துக்கிட்டு எந்த புண்ணியவன்ட்ட சொல்லணுமோ சொல்லி எனக்கு ஒரு நல்ல வழியை செய்யுங்க புண்ணியவான. நன்றி, வணக்கம்.